எங்களோட YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.
வனத்து அந்தோனியார். வனத்து அந்தோனியார், எகிப்தின் அந்தோனியார், நெருப்பு அந்தோனியார், பாலைவன அந்தோனியார் என பற்பல பெயர்களால் அழைக்கப்படுபவர் இவர். 70 வருடத்துக்கும் அதிகமாக பாலைவனத்தில் தப வாழ்வு வாழ்ந்ததால் பாலைவன துறவி என அழைக்கப்படுகிறார். திருச்சபையின் வரலாற்றில் துறவு வாழ்வின் துவக்க புள்ளியாய் திகழ்பவர் இவர். மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது என்கிற இயேசுவின் கூற்றுக்கு இலக்கணமாய் திகழ்பவர் இவர். ஆற்றல் வாய்ந்த இறைவார்த்தையால் தொடப்பட்டு புதிய பாதையை தேர்ந்தெடுத்து இறைவனோடு பயணித்தவர் இவர். இப்புனிதரின் தூய தப வாழ்வால் ஈர்க்கப்பட்ட பெர்தினாந்து என்கிற குரு தனது பெயரை அந்தோனியார் என மாற்றினார். அவரே பின்னாளில் பார்வோற்றும் கோடி அற்புதர் புதுமை வள்ளல் புனித அந்தோனியார் ஆனார். கோடி அற்புதர் புனித அந்தோனியார், ஆயரும் புனிதருமான புனித அத்தனாசியார் உட்பட பற்பல punithargal, இறைமக்கள், துறவிகள் என பலரால் கொண்டாடப்படுபவர் வனத்து அந்தோனியார். வனத்து அந்தோனியாரின் திருநாள் தமிழக இறைமக்களால் anthoniyar பொங்கல் என தை மாதத்தின் 3ஆம் நாள் கோலாகலமாக தமிழகத்தில் கொண்டாடப்படுகிறது. இப்புனிதரின் அற்புதமான வரலாற்றை கீழ்வரும் கேள்விகளுக்கு விடை தேடி அறிந்து கொள்வோம். மிக பெரும் செல்வந்தரான இவர் ஏன் அனைத்தையும் துறந்துவிட்டு துறவியானார்? இவர் அலகையை வதைத்த அந்தோனியாரா அல்லது அலகையால் வதைக்கப்பட்ட அந்தோனியாரா? புனிதருடைய திருநாள் ஏன் anthoniyar பொங்கல் என தமிழகத்தில் கொண்டாடப்படுகிறது? இவர் எப்போதும் பாலைவனத்தில் வாழ்ந்தவரா? நெருப்பின் அந்தோனியார் என இவர் அழைக்கப்பட காரணங்கள் என்ன? பன்றிமை போர் இவரை தங்கள் பாதுகாவலராக கொண்டாட காரணம் என்ன? வனத்து அந்தோனியாருக்கும் வனத்து சின்னப்பருக்கும் இடையே எவ்வாறு தொடர்பு ஏற்பட்டது? கிரேக்க ஞானிகளால் ஈர்க்கப்பட்ட துறவியா இவர் என பற்பல கேள்விகளுக்கு விடை தேடுகிறது இந்த அற்புதமான வீடியோ பதிவு. வாருங்கள், வனத்து அந்தோனியாரின் அற்புதமான வரலாற்றை இந்த வீடியோவில் அறிந்து கொள்வோம். எகிப்து நாட்டில் கிபி 251ஆம் ஆண்டு நைல் நதி கரையோரம் இருந்த ஊரில் பிறந்தவர் இவர். வசதியான குடும்பத்தில் பிறந்த போதிலும் ஆடம்பர வாழ்வின் மீது நாட்டமின்றி இருந்தார். விருந்துகளிலும் களிப்புகளிலும் நடனங்களிலும் நேரத்தை செலவழிப்பதை விட தியானத்திலும் ஜெபத்திலும் ஈடுபட ஆர்வம் காட்டினார். தனது பெற்றோரின் இறப்பை தொடர்ந்து பெற்றோரின் உடைமைகள் இவருக்கு வந்து சேர்ந்தன. பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலப்பரப்பளவு கொண்ட உடைமைகளுக்கு அதிபரான போதும் மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது என்கிற ஞானம் அவருக்குள் இறைவார்த்தை வழியாக உதயமானது.
ஆலய வழிபாட்டில் வாசிக்கப்பட்ட இறைவார்த்தை அவருக்குள் மாற்றத்தை ஏற்படுத்தியது. வழக்கம்போல் திருப்பலியில் கலந்து கொண்ட இவர் அன்றைய நாள் திருப்பலியில் வாசிக்கப்பட்ட நற்செய்தியில் இயேசு தன்னை பின்பற்ற விரும்பிய பணக்கார இளைஞனிடம், நிறைவுள்ளவராக விரும்பினால் நீர் போய் உம் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்போது விண்ணகத்தில் நீர் செல்வராயிருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்றார். வாசிக்கப்பட்ட இந்நற்செய்தியால் தொடப்பட்ட புனிதர் இவ்வாசகம் தனக்காக வாசிக்கப்பட்டது என்று நம்பினார். இறைவார்த்தையால் தூண்டப்பட்ட புனிதர் தனது சகோதரிக்கு சேர வேண்டிய உடைமைகளை அவரிடம் சேர்த்துவிட்டு தன்னுடைய உடைமைகள் அனைத்தையும் ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுத்தார். அதன் பின்னர் பாலைவனம் நோக்கி தனித்திருந்து ஜெபிக்க அவர் புறப்பட்டு சென்றார். இறைவார்த்தையை கேட்பவர்களாக மட்டும் இராமல் அதை வாழ்ந்தும் காட்டியவர் புனிதர். பாலைவனத்தில் புனிதரின் ஜெப வாழ்வு கடுமையாக இருந்தது. இயேசு பாலைவனத்தில் சோதிக்கப்பட்டது போன்று, ஆதாம் இன்பவனத்தில் சோதிக்கப்பட்டது போன்று அலகையால் தொடர்ந்து சோதிக்கப்பட்டார் புனிதர். பசி, அதிகார போதை, புகழ் வெளிச்சம் என்கிற மூன்று வழிகளில் இயேசு அலகையால் சோதிக்கப்பட்டது போன்று பசி, புகழ், காமம், உலக ஆசைகள், உலக இச்சைகள், நாட்டங்களால் புனிதர் சோதிக்கப்பட்டார். பட்டினி கிடந்து ஜெபித்த புனிதருக்கு பசியை தூண்டி தவத்தை கலைக்கும்படியாக சக துறவி போன்று வேடமிட்டு உணவு எடுத்து வந்து அலகை அவரை சோதித்தது. ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுத்த செல்வத்தை புனிதர் தனக்கென வைத்திருந்தால் எப்படி சுகபோகமாக வாழ முடியும் என்று காட்டி அலகை அவரை சோதித்தது. ஆபாசமான கவர்ச்சியான பெண் போன்று வேடமிட்டு புனிதரை பாவத்தில் விழச் செய்யும்படி தூண்டியது. உலக ஆசைகளையும் இன்பங்களையும் காட்டி அவருடைய ஜெப வாழ்வில் ஆர்வத்தை நீர்த்து போகும்படி முயற்சி செய்தது அலகை. பாலைவனத்திற்கு வராமல் உலகிலேயே இருந்திருந்தால் இன்னும் எவ்வளவோ செய்யலாம் எனவும் இந்த குகைக்குள் இருந்து என்ன செய்ய முடியும் என்பது போன்ற சோதனைகளை தந்தது. அலகை தந்த அத்தனை சோதனைகளையும் வெற்றி கொண்டார் புனிதர். இவர் மீது வெறுப்பு கொண்ட அலகை சில வேளைகளில் கொடிய மிருகமாக தோன்றி அவரை அச்சுறுத்தும், அவரை கடுமையாக தாக்கும். இந்த தாக்குதலை பற்றி புனிதரின் வரலாற்றை உடனிருந்து எழுதிய புனித அத்தனாசியார் குறிப்பிடுகிறார். புனிதருக்கும் அலகைக்குமான இடையேயான போராட்டம் மனதளவில் நடைபெறுகிற போராட்டம் அல்ல. உடலில் காயங்களை ஏற்படுத்தும் அளவுக்கு அலகை அவரை கடுமையாக தாக்கும் எனவும் ரத்தம் சிந்தி உயிர் போகும் அளவுக்கு அவரை துன்புறுத்தும் எனவும் புனித அத்தனாசியார் எடுத்துரைக்கிறார். புளியம்பட்டி உவரி என கோடி அற்புதர் anthoniyar திருத்தலங்களில் கூடும் பக்தர்கள் கோடி அற்புதர் anthoniyar அலகையை வதைப்பவராக, சாட்டையை கொண்டு விளாசுபவராக, அலகையின் சங்கிலிகளையும் கட்டுகளையும் உடைத்தெறிபவராக கொண்டாடப்படுகிறார். ஆனால் கோடி அற்புதருக்கு முன்னோடியாக திகழ்ந்த வனத்து anthoniyar பாலைவனத்தில் அலகையால் வதைக்கப்பட்டவராக, துன்புறுத்தப்பட்டவராக இருக்கிறார். இருப்பினும் இருவரும் அலகையை வெற்றி கொண்டவர்களே.
அலகை தந்த சோதனைகளுக்கு இயேசு இறைவார்த்தை என்கிற கேடயத்தை கொண்டு அலகையை தோற்கடித்தது போன்று ஜெபம் மற்றும் ஒருத்தல் முயற்சி வழியாக அலகையை தோற்கடித்தவர் புனிதர். அலகை அவர் மீது தொடுத்த அத்தனை சோதனை ஏவுகணைகளையும் வெற்றிகரமாக முறியடித்தவர் புனிதர். புனிதரின் திருநாளில் பன்றிக்கறி உணவு சாப்பிடும் பழக்கம் விசுவாசிகள் நடுவில் தோன்றியது. அதற்கு காரணம் பன்றி உருவத்தில் அலகை தோன்றி புனிதரை சோதித்தது என்பதை கேள்வியுற்ற விசுவாசி ஒருவர் ஏராளமான பன்றிகள் வளர்த்து வந்தவர். புனிதரின் திருநாளன்று தன்னிடமிருந்த ஏராளமான பன்றியை இறைச்சியாக்கி ஏழைகளுக்கு உணவளித்தார். இத்தாலி நாட்டில் தோன்றிய இந்த பழக்கம் பல இடங்களில் இன்றும் இவ்வாறு கொண்டாடப்படுகிறது. இதனால் பன்றி மேய்ப்போர் புனிதரை தங்களின் பாதுகாவலராக கொண்டாடி மகிழ்கிறார்கள். புனிதரின் திருநாள் anthoniyar பொங்கல் என தமிழகத்தின் கொண்டாடப்படுவதின் பின்னணி என்ன? துவக்க காலம் முதல் வனத்து anthoniyar கிராமப்புறங்களில் வசிக்கும் இறைமக்களால் கோலாகலமாக கொண்டாடப்பட்டார். விவசாயம் புரிவோர், கால்நடை மேய்ப்போர், கால்நடை பராமரிப்போர், பன்றி வளர்ப்போர் ஆகியோரோடு தொடர்புடைய புனிதராக துவக்க காலம் முதல் எகிப்து, இத்தாலி போன்ற நாடுகளில் கொண்டாடப்பட்டார் இவர். இவருடைய திருநாளன்று தோட்டம், காடு, விளைநிலங்கள், கால்நடைகள் மந்திரிக்கப்படும் பழக்கமும் திருச்சபையில் உருவானது. கால்நடைகளின் பெருக்கத்திற்காகவும் அவற்றின் பாதுகாப்பிற்காகவும் மாட்டுத் தொழுவத்திலும் பன்றிக்கூடத்திலும் உள்ள கதவுகளில் புனிதரின் உருவம் பதித்த படம் பொருத்தப்பட்டது. இத்தாலி போன்ற நாடுகளில் புனிதரின் திருநாளன்று கால்நடைகள், செல்ல பிராணிகள், கிளிகள், குரங்குகள் ஆகியன ஆலயத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு ஆலய வளாகத்தில் மந்திரிக்கப்பட்டன. பன்றி மேய்ப்போர், மாமிசம் விற்போர், கறிக்கடை நடத்துவோர் ஆகியோர் தங்களின் பாதுகாவலராக கொண்டாடினார். இதன் பின்னணியில் உருவானதுதான் தமிழகத்தில் கொண்டாடப்படும் anthoniyar பொங்கல். anthoniyar திருநாள் ஜனவரி 17ஆம் நாள் தமிழ் மாதமாகிய தை மாதத்தின் 3ஆம் நாள் கொண்டாடப்படுவதால் இவ்விழா anthoniyar பொங்கல் என பொருத்தமாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினத்தில் ஆடு, மாடு, கோழி என தோட்டத்தில் விவசாயத்திற்கு துணை நிற்கிற விலங்குகளும் கருவிகளும் மண்வெட்டி, களைவெட்டி, மாட்டுவண்டி என சகலமும் ஆலயத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு மந்திரிக்கப்பட்டன. கால்நடைகள், கருவிகள் அனைத்தும் சுத்தம் செய்யப்பட்டு வர்ணங்கள் பூசப்பட்டு அலங்காரம் செய்யப்பட்டன. காலை சூரிய உதயத்திற்கு முன்பாக அறுவடையில் கிடைத்த தானியங்களை கொண்டு பெண்கள் எல்லோரும் இணைந்து குடும்பமாக ஆலய வளாகத்தில் பொங்கல் படைத்தார்கள். திருப்பலி துவங்குவதற்கு முன்பாக பொங்கல் பானைகள் பீடத்திற்கு அருகில் கொண்டு வரப்பட்டது. திருப்பலி முடிந்ததும் குருவானவரால் மந்திரிக்கப்பட்டு இறை மக்களுக்கு பொங்கல் உணவு பரிமாறப்பட்டது. குழந்தைகள் கரும்புகளை போட்டி போட்டு சுவைத்து சாப்பிட்டார்கள். ஆலயங்கள், ஆலய வளாகங்கள், ஆலய சுற்றுச்சுவர்கள், பீடங்கள் அனைத்தும் கரும்புகளாலும் தென்னங்கீற்றுகளாலும் அலங்காரம் செய்யப்பட்டன. இவ்வாறாக anthoniyar பொங்கல் தமிழகத்தில் கத்தோலிக்க இறைமக்களால் வனத்து அந்தோனியாரின் திருநாளன்று வெகு சிறப்பாக பல ஆண்டுகளாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
புனிதரின் தப வாழ்வை கேள்வியுற்ற இறைமக்கள் அவரை பாலைவனம் நோக்கி தேடி வரத் துவங்கினார்கள். எப்போதும் உலகிலிருந்து தொலைவில் இருப்பதை விரும்பிய புனிதர் மக்கள் தன்னை தேடி வருவதை அவர் ஒருபோதும் விரும்பவில்லை. ஆகையால் தனது இருப்பிடத்தை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருந்தார். ஆனால் அவர் எங்கு சென்றாலும் மக்கள் அவரை பின்தொடர்ந்து வந்தார்கள். அவரின் மறையுரையை கேட்கவும் வழிகாட்டுதலுக்கும் ஆலோசனைக்கும் காத்திருந்தார்கள். எப்போதும் பாலைவனத்தில் வாழ்ந்து வந்த புனிதர் 3 முறை ஊருக்குள் திரும்பச் சென்று வந்தார். முதலில் கிபி 311ஆம் ஆண்டு அலெக்சாந்திரியா சென்று அங்கு துன்புறுத்தப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு ஆறுதல் சொன்னார். இரண்டாவது முறையாக இயேசுவின் இறைச்சாயலை மறுக்கும் ஆரிய தப்பறை கொள்கை வேகமாக பரவியது. அப்போதும் அலெக்சாந்திரியாவுக்கு சென்று தப்பறை கொள்கையை கண்டித்து இயேசுவிடம் இறைச்சாயலும் மனித சாயலும் முழுமையாக கலந்திருந்தது என்கிற உண்மை போதனையை வலிமையாக எடுத்துரைத்தார். மூன்றாவது முறையாக வனத்து சின்னப்பரை முன்னிட்டு ஆயராகிய புனித அத்தனாசியாரை சந்திப்பதற்காக சென்றார். இவ்வாறாக வாழ்நாள் முழுவதும் பாலைவனத்தில் வாழ்ந்த புனிதர் 3 தருணங்கள் மட்டுமே ஊருக்குள் திரும்பச் சென்று வந்தார். புனிதரின் பெருமையை கேள்வியுற்ற 2 கிரேக்க ஞானிகள் அவரிடம் ஞானத்தை தேடி அவரை காண்பதற்காக வந்தார்கள். ஞானிகள் தன்னை தேடி வந்ததை அறிந்த புனிதர் அவர்களிடம், முட்டாளாகிய என்னை தேடி வந்ததன் காரணம் என்ன என்று வினவினார். அவர் இவ்வாறு சொல்வதற்கு காரணங்கள் உண்டு. கிரேக்க ஞானிகள் என்பவர்கள் பயின்றவர்கள், அறிவாளிகள், தர்க்கம் புரிபவர்கள். இவரோ வெயிலுக்கும் மழைக்கும் கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்காதவர். புனிதர் வசித்து வந்த நாடு எகிப்து. அன்று காலனி ஆதிக்கத்தின் பிடியில் இருந்தது. ஞானிகள் கிரேக்க நாட்டிலிருந்து வந்திருந்தார்கள். கிரேக்க நாடு அதிகாரத்தின் உச்சத்திலிருந்து அனைத்து நாடுகளையும் அடக்கி ஆண்டு கொண்டிருந்தது. ரொட்டியும் நீரும் மட்டுமே பருகி வந்த புனிதர் அவர்களுக்கு முன்பாக எலும்பும் தோலுமாக காட்சியளித்தார். ஞானிகள் பகட்டான ஆடை உடுத்தி வலிமையாக தோற்றமளித்தார்கள். புனிதரை தேடி வந்த ஞானிகள் இருவரும் அவரை ஞானியாகவே பார்த்தார்கள். அவரிடமிருந்து ஞானத்தை பெறுவதற்கு முயற்சி செய்தார்கள். புனிதர் அவர்களிடம், நான் அடைந்த ஞானத்தை நீங்கள் அடைய வேண்டுமென்றால் நீங்கள் என்னை பின்பற்றுவதை விட கிறிஸ்துவை பின்பற்றுங்கள் என்றார். ஏனெனில் நான் கிறிஸ்தவன், கிறிஸ்துவை பின்பற்றுபவன் என்று கூறி கிறிஸ்துவை பின்பற்ற ஞானிகளுக்கு அறிவுறுத்தினார் புனிதர். 70 வருடத்திற்கு அதிகமாக தியானத்தில் ஈடுபட்டு வந்ததால் பாலைவனத்தில் நான் தான் சிறந்த துறவி என்கிற எண்ணம் அவரிடமிருந்தது. அவர் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது தன்னை விட ஜெபத்தில் சிறந்த ஒருவர் இப்பாலைவனத்தில் தவம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை தூய ஆவியின் தூண்டுதலால் உணர்ந்ததும் அவரை சந்திப்பதற்கு உடனடியாக புறப்பட்டார். பாலைவனத்தில் பல இடர்களையும் அலகையின் சோதனைகளையும் கடந்து வந்து அவர் சந்தித்த புனிதர்தான் புனித வனத்து சின்னப்பர். அவரிடம் வெளிப்பட்ட தவ வாழ்வையும் தூய வாழ்வையும் நேசித்தார்.
அவரிடமிருந்து பல ஆன்மீக பழக்கங்களை கற்றுக்கொண்டார். இவர்கள் இருவருக்கும் இடையே நடந்த பல அற்புதமான நிகழ்வுகள், காகம் கொண்டு வந்த உணவு, குழி தோண்டிய சிங்கங்கள் என பல அற்புதமான நிகழ்வுகள் வனத்து சின்னப்பரின் வரலாற்று வீடியோவில் விவரிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் அதை பார்த்து முழுமையாக அறிந்து கொள்ளவும். வனத்து anthoniyar நெருப்பு anthoniyar எனவும் அழைக்கப்படுகிறார். அதற்கு காரணம் பலமுறை அலகியின் சோதனையை தோற்கடித்த காரணத்தால் நரகத்தின் நெருப்பு பிளம்பை அடக்கினார் என்பதை குறிக்கும் வகையில் அவருடைய திருநாளன்று ஆலய வளாகத்தில் உயரமாக விறகுகள் அடுக்கப்பட்டு நெருப்பு மூட்டப்படுகிறது. இன்னும் சில இடங்களில் அறுவடை முடிந்த பின்னர் சேகரிக்கப்படும் பதர்கள், குப்பைகள், தூசுகள் சேகரிக்கப்பட்டு நல்ல அறுவடை தந்த புனிதருக்கு நன்றியாக வானுயர நெருப்பு மூட்டப்படுகிறது. இக்காரணங்களால் அவர் நெருப்பு anthoniyar எனவும் அழைக்கப்படுகிறார். அவர் நெருப்பு anthoniyar என அழைக்கப்பட வேறொரு காரணமும் சொல்லப்படுகிறது. 10 மற்றும் 16ஆம் நூற்றாண்டுகளில் ஐரோப்பிய நாடுகளில் சூரிய கதிர்வீக்கத்தால் பலருடைய உடலில் தோலில் வெடிப்பு ஏற்பட்டது. சிறியதாக துவங்கியது ஐரோப்பா கண்டம் முழுவதும் இந்நோய் பரவியது. பிரான்ஸ் நாட்டிலுள்ள ஒரு செல்வந்தருடைய மகனும் இந்நோயினால் பாதிக்கப்பட்டார். புனிதரிடம் தனது மகன் நலமடைய வேண்டி ஜெபித்தார் அவர். அவருடைய ஜெபம் கேட்கப்பட்டு புனிதரின் பரிந்துரையால் அவர் நலமடைந்தார். இதனால் அந்த செல்வந்தர் anthoniyar பெயரால் மருத்துவமனை நிறுவி இந்நோயினால் பாதிக்கப்பட்டோருக்கு சிகிச்சை தர ஏற்பாடு செய்தார். இதனால் புனிதரின் பரிந்துரையால் பலர் விரைவிலேயே நலமடைந்தார். இக்காரணத்தாலும் புனிதர் நெருப்பு anthoniyar என அழைக்கப்படுகிறார். 70 வருடங்கள் பாலைவனத்தில் வாழ்ந்த புனிதர் உடைமைகளையும் உறவுகளையும் உதறிவிட்டு வாழ்நாள் முழுவதும் ஜெபத்திலும் தபத்திலும் ஈடுபட்டு வந்தார். உன்னதமான வாழ்வை தேர்ந்தெடுப்பவர்கள் விசுவாசத்தின் பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிறார். பேச்சுக்கலை, விவாதங்கள், நேர்த்தியான தர்க்கங்கள், தத்துவ சிந்தனைகள் எதுவும் விசுவாசத்திற்கு ஈடாக முடியாது என்று கூறும் இவர், இவை அனைத்தும் மனித அறிவால், மனித ஆற்றலால் விளைபவை. விசுவாசம், எதிர்நோக்கு, நம்பிக்கை என்பவை இறைவனால் மனிதருக்கு தரப்பட்ட கொடை எனவும், உன்னதமான வாழ்வை தேர்ந்தெடுப்பவர்கள் விசுவாசத்தின் பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும் எனவும் வழிகாட்டிய இப்புனிதர் 106 வருடங்கள் வாழ்ந்தபின் டெபிட் பாலைவனத்தில் கிபி 357ஆம் ஆண்டு ஜனவரி 17ஆம் நாள் இறைப்பாதம் அடைந்தார். வனத்து anthoniyar திருநாளில் பொங்கல் விழாவை கொண்டாடுகிற நாம் அனுதினமும் வனத்து அந்தோனியாரை நம் வாழ்வில் பின்பற்றினால் நம் உள்ளமும் இல்லமும் ஆனந்தத்தாலும் ஆசீர்வாதத்தாலும் பொங்கலாக பொங்குவது உறுதி. குழந்தைகள் கரும்பை கடித்து சுவைப்பது போன்று இளைஞர்கள் பெரியவர்கள் புனிதரின் வாழ்வை படித்து சுவைப்போம். உங்கள் அனைவருக்கும் anthoniyar Pongal தின நல்வாழ்த்துக்கள்.
எங்களோட YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.